நான் ரெண்டு மூணு மெலடிஸும் பண்ணிகிட்டு இருக்கேன், பண்ணியும் ரிலீஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம்.
பட் ப்ராப்பராக அதெல்லாம் ரீச் ஆகலை.
ஓகே.
சரி, நல்லா ட்ரெண்டியாக வே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் I'm trying.
ம். Okay, okay. And இன்னொரு பக்கம் Baashhaவோட ரீ ரிலீஸ் அப்போ பயங்கர சர்ப்ரைசிங்கா ஒரு Baashha பாட்டு. அந்த படம் ரீ ரிலீஸே எங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ். அதுல வந்து உங்களுடைய அந்த பாட்டு இன்னும் பெரிய சர்ப்ரைஸா இருந்தது. ஸோ அந்த ஐடியா எப்படி இருந்தது? நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேனா?
யார் தான் இல்லை அந்த கேள்வியே ரொம்ப
<laughs> அ. <laughs>
பயங்கரமான ஃபேன் சின்ன வயசுலேருந்து.
ம். ம்.
ஸோ Baashha வந்து நான் பத்து வயசு இருக்கும்போது ஆல்பர்ட் தேட்டரில் நாலு தடவை போய் பார்த்தேன்.
ஆ. ம். அடேயப்பா! ஆ.
ஓகேங்களா? அந்த டைம்லலாம் தேட்டரில் ஏசி கூட கிடையாது.
ம். ஓகே.
அந்த டைம்லேருந்து நான் Baashha இன்னொரு தடவை பார்த்துருப்பேன்.
ம், ம்.
ஸோ அஃப்கோர்ஸ் இந்த சாங் வந்து ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு சாங் தான்.
ம்.
இன்னும் ரிலீஸ் ஆகல, அடுத்த வாரம் ரிலீஸ் பண்ணுறோம்.
ஓகே. ம்.
பட் இது என்னன்னா, ஆர் எம் வீரப்பன் ஐயா இருக்கார், அவங்களோட சன் ஆர்எம் தங்கராஜ் அவருன்னு, அவருக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்து Baashha ரீ ரிலீஸ் பண்ணுறோம், ஒரு சாங் ஒன்று பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது வாகீசனும் இங்கே இருந்தார்.
ம். ஓகே. ம். ம். ஓகே. ஓகே.
எழுதி ஒன்று ஒன்று வெறியாக ஒரு பாட்டு ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரே நாளில் சும்மா யோசித்தோம்.
ம். ஆ. ஓகே.